எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் M Sathish Kumar, enrol number one two six. Company name வந்து Sri Ramanujam Controls, panel builder, Chennai யில் இருக்குது. ஆக்சுவலி எங்களோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக்கல் பேனல்ஸ். எலக்ட்ரிக்கல் பேனல்ஸ்னால் இது டிஃப்ரென்ஸ் அப்ளிகேஷன்ஸ் வரும். வேரியஸ் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்துலேயும் யூஸ் ஆகும். எலக்ட்ரிக்கல் பேனல்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா E B metering panel, capacitor panel, then power panels, power distribution panels, K A P F S R panels, A M F panels, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீசெண்டாக அப்பார்ட்மெண்ட்ஸில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இனிஷியலாக அந்த மீட்ரிங் இபி மீட்ரிங் பேனல்லேருந்து தென் உள்ள பவர் டிஸ்ட்ரிபியூஷன் பேனல் எல்லாமே வந்துட்டு இப்போ பேனல் வைஸ் எல்லாமே யூஸ் பண்ணுற அந்த அப்ளிகேஷன்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துலையும் ரெக்குயர்மெண்ட் இருக்குது. தென் பேனலில் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா latest version building automation. Building automation பார்த்தீங்கன்னாக்கா அது பிஎல்சி பேஸ்டு கண்ட்ரோல். இது ப்ளஸ்ஸு ஸ்கேடாவும் பண்ணிகிட்ருக்கோம். பிஎல்சி அலாங் வித் ஸ்கேடா. என்ன மீனிங்னாக்கா ஃபுல்லாக வந்து process industry process industry and then நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு கார் பார்க்கிங் இருக்குது, லிஃப்ட் டைப் கார் பார்க்கிங். அங்கே வந்துட்டு இந்த ப்ராசஸ் இண்டஸ்ட்ரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பிஎல்சி யூஸ் பண்ணி இந்த ப்ராசஸ் பண்ணுறாங்க. இது எப்படி யூஸ் ஆகுதுனாக்கா இப்போ அந்த பார் கோடு ப்ளஸ்ஸு டோக்கன் நம்பர் இதை பேஸ் பண்ணி நம்மளோட காருக்கு ஒரு ஐடென்டிஃபை கொடுத்துருவாங்க. அந்த ஐடென்டிஃபிகேஷனுக்கு நமக்கு ஒரு டேக் வச்சுருவாங்க, அந்த காரோட லிஃப்ட்டுக்கு ஒரு டேக் இருக்கும். இதை பேஸ் பண்ணி அந்த காரை எங்கே லொக்கேட் பண்ணுறது, அதாவது அந்த கார் வந்துட்டு எடுத்துகிட்டு போய்ட்டு எந்த ட்ரேவில் வேக்கன்ட் இருக்குது அங்கே லோட் பண்ணுறது, திருப்பி அது மாதிரி அங்கேருந்து வெக்கேட் பண்ணுறது எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்துட்டு இந்த பிஎல்சி கண்ட்ரோலில் வந்துட்டு இருக்கும். தென் அதை வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் ரூமில் உட்காந்துட்டு மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை வந்து ஸ்கேடா சிஸ்டம் சொல்லுவோம். அதாவது இப்போ நம்ம இப்போ நீங்கள் கொண்டு வந்து ஒரு டேக் கொடுக்குறீங்கனாக்கா அந்த டேக் வந்துட்டு எந்த இடத்துல எந்த ஃப்ளோரில் கார் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அதை ஸ்கேடா சிஸ்டம் சொல்லுவாங்க. இந்த சிஸ்டம் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு எங்களுக்கு மெயினாக வந்துட்டு மார்க்கெட்டிங் சப்போர்ட் தான் இல்லை. உங்கள் சைட்லேருந்து நான் எதிர்பார்க்குறது மார்க் மார்க்கெட்டிங் சப்போர்ட். இது ஆல்மோஸ்ட் எக்ஸ்போர்ட் கூட பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு மெயினாக வந்துட்டு மார்க்கெட்டிங் சப்போர்ட் தான் தேவைப்படுது உங்ககிட்டேருந்து. அது நீங்கள் உங்கள் நேமில் ஆர்டர் எடுத்து பண்ணுறலாம் பண்ணலாம், இல்லை ஆர்டர் எடுத்துகிட்டு எங்களுக்கிட்ட கொடுத்துட்டு எக்ஸிட் பண்ணாலும் பண்ணலாம். பட் இதை வந்துட்டு ஒரு டீலர்ஷிப் மாதிரியோ இல்லை ஃப்ரான்ச்சைஸ் மாதிரியோ பண்ண முடியாது. ஆனால் இது வந்துட்டு கஸ்டமைடு ப்ராடக்ட்டு, அதாவது கஸ்டமரோட ஸ்பெக்குக்கு ஏற்ற மாதிரி இப்போ அந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி தயார் பண்ணுற ப்ராடக்ட் இது. அதனால் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி பண்ண முடியாது. பட் மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணாக்கா அதுக்கு என்ன ப்ராஃபிட்டோ என்னவோ அதை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார். எங்களோட என்னோட நம்பர் வந்துட்டு nine eight four one zero six double two eight one. WhatsApp number same, கான்டாக்ட்லாம் same தான் சார். மற்ற இன்னும் டீட்டெயில்ஸ் வேணுனாக்கா எங்களோட website இருக்குது, Sri Ramanujam controls dot com. இதில் போய்ட்டு எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம், ப்ளஸ் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்க்கலாம் சார். இது ஆல்மோஸ்ட் இங்கே இண்டஸ்ட்ரியல் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எலக்ட்ரிக்கல் பேனலும் பண்ணுறோம், ஆட்டோமேஷன் பண்ணுறோம் சார். ஏன்னா ரெண்டுமே மேக்ஸிமம் யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த இது வந்துட்டு நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி டென் இயர்ஸ் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எங்களுக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஆர்டரு எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா எங்களோட
ஸ்மால் ப்ராஜெக்ட்னா என்ன ப்ராஜெக்ட் கொடுக்க போறீங்க சார்? சின்ன ப்ராஜெக்டா எல்லா வீட்டுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி.
இல்லை சார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு ஓவர் டேங்க் ஒன்று இருக்கும், ப்ளஸ் சம்பு இருக்கும். இப்போ சம்பில் வந்து தண்ணி கலெக்ஷன் ஆயிடுச்சு, திருப்பி இந்த சம்பில் ஓவர் டேங்க்கு தண்ணி ஏற்றணும். இது வந்துட்டு நம்ம மேனுவலாக பார்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால் கரெக்டாக ப்ராப்பர் பண்ண முடியாது. இதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்மால் அப்ளிகேஷன் ஒரு ரிலே லாஜிக்கில் பண்ணுவோம் சார். எப்படின்னாக்கா ஓவர் டேங்க் வந்துட்டு தண்ணி காலி ஆயிடுச்சுனாக்கா சம்பிளும் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிறதுக்கு பம்பு நாங்கள் அந்த லாஜிக்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணி பண்ணுறோம். சப்போஸ் அந்த ஓவர் டேங்க்கு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா பம்ப் ஆஃப் பண்ணுறோம். தென் அதே மாதிரி சம்பில் வந்துட்டு தண்ணி இல்லைனாலும் ஓவர் டேங்கோட பம்பு ஆன் ஆகாது. இந்த மாதிரி சம் இன்டர்லாக்ஸ் ப்ளஸ் சேஃப்டி கண்ட் கண்ட்ரோல்ஸ்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்கோம் சார். ஓகே சார். என் என்னோட enrol number one twenty six, company பேர் வந்துட்டு Sri Ramanujam Controls. என்னோட mobile number nine eight four one zero six double two eight one. Thank you sir.